நாளை விடியலில் இந்த உண்மையை தெரிய வைப்பதற்காகத்தான் இப்பொழுது என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிக்கப் போவதில்லை. நீ எதிர்கொள்ளும் விதமும் தான் உனக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும்போது உன்னை யாரென்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. வருகின்றது வரட்டும். எல்லாவற்றையும் என் தாய் என் கூடவே இருந்து பார்க்கத்தானே செய்கிறாள். அப்படி என்றால் இறுதி நிலை என்னவென்று அவர்களுக்கு புரியும். அந்த நிலையை அவள் என்னிடம் தரும்போது அதை மனமாற ஏற்றுக்கொள்வேன் என்று நம்பிக்கை கொள். என் கண்ணின் மணியே, நாளை விடியலில் எந்த உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உண்மையோடு தான் ஒரு ஆண் உன்னை வந்து சந்திக்கப் போகிறார். என்ன செய்வதென்று கேட்ட விஷயத்திற்கு தெளிவான விடையை கொடுப்பதற்கு நான் ஒருவரை அனுப்பி வைத்து விட்டேன். நிம்மதியோடு இருக்கின்றேன் என்று யாராலும் இங்கு சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதாக யாருக்கும் நிம்மதியை தந்து விடாதே. ஆனால் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி அவரை அனுப்பி வைத்து உனக்கு தேவைப்படும் தருணத்திலே உதவியை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீதானே என்னிடத்தில் சொன்னாய், ஒரு ஆண் துணை இருந்தால் நான் எவ்வளவு அழகாக என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பேன் என்று, நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா? இப்பொழுது உனக்கான பாதையை நான் உன்னிடம் உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்குத்தான் தனிமை என்பதே கிடையாது. உன் எண்ணம்தான் உனக்கு முதல் நண்பனாக இருக்கப் போகிறது. அதனால் உன் எண்ணத்தை தெளிவாக்கு. நீ எதிர்கொண்ட விஷயத்திலிருந்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ அடுத்தடுத்த நிலைகளை யாரையுமே எதிர்பாராமல் ஏறிக்கொண்டே இரு. ஆனால் உனக்கு வர வேண்டிய விஷயத்தில் உதவி வந்து கொண்டேதான் இருக்கும். என் பெயர் கொண்ட ஒருவரோ உனக்கு வெற்றியின் பயணத்தை தீர்மானிக்க வந்து கொண்டே இருக்கின்றார். நீ யாரையும் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. எதுவுமே தெரியாது என்று எண்ணும் வரைதான் மனிதனால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அதனால் நீ என்னை வரவேற்க தயாராகிவிட்ட பிறகு, எதையுமே எதிர்கொள்ள தயாராகிவிட்ட பிறகு கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் குறையாமல் இருந்தாலே போதும். உன் மகிழ்ச்சி உன்னை தேடி தானாகத்தான் வரும். உனது குறிக்கோளில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்க போகும்போது நீ எதற்காக அங்கு மற்றதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? மங்களம் உண்டாகும் நல்ல நேரத்தை குறித்துவிட்டுத்தான் அந்த ஆணின் துணையை உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உனக்கான வார்த்தைகள் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டது. உன் இலக்கை நீ அடையத்தான் போகிறாய். நோயற்ற வாழ்வை உனக்கு கொடுத்து நல்லதொரு விடியலை பரிசாக தருவதற்குத்தான் அந்த ஆணின் துணையை உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் நிலைமை இன்னும் சிறப்பாகத்தான் மாறப்போகிறது.
என் அன்பையும் ஆசீர்வாதத்தின் அற்புதத்தையும் பெற்ற என் பிள்ளையாக நீ இருக்கும்போது மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நான் விடை கொடுக்கத்தான் வருவேன். விட்டு விடுவேனோ என்று நினைக்காதே. மனதார கேட்கும்போது எப்படி உன் விதியை நான் இழக்கச் செய்து விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம். இங்கு வருகின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு தெளிவான விடையை கொடுத்து நம்பிக்கை என்னும் ஒன்றை பரிசாக தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ பொறுமையாக இரு. இங்கு உன்னை பார்த்து சில பேர் கர்வத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் அங்கு பேரும் புகழோடும் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னிடம் என்ன இருக்கின்றது என்று தானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு என் ஒரு நொடி போதுமானதுதான். ஆனால் அவர்கள் என்னதான் சொல்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு போகட்டுமே. நீ கொஞ்சம் அமைதி கொள். அவர்களை நான் பார்த்து கொள்வதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் உன்னிலை இப்படியே இருக்குமோ என்று மட்டும் எண்ணி விடாதே. விதை விதைத்த உன் அங்கு செடி கொடியாக உடனே மாறிவிடாது அல்லவா? அதற்கும் நாம் கொஞ்சம் காலகட்டத்தை கொடுத்து தானே ஆக வேண்டும். அந்த காலகட்டத்தின் இறுதி கட்டத்தை நோக்கி பயணிக்கும் போது யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வெற்றியும் உனக்கான ஆசையும் பலிக்கத்தான் போகிறது. அப்படித்தான் இப்பொழுது உனக்கான ஒரு நிலைமையை உன் கையிலே கொடுத்து உன் வெற்றிக்கான தருணத்தை உனக்கு கொடுத்தே தீர்வேன் என்பதில் நான் துணிச்சலோடு வந்திருக்கும் போது நீ எதை தேடி அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னில் இருக்கும் போது நீ எதையுமே எங்கேயுமே தேட வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை ஒரு பொழுதும் கைவிடும் எண்ணமும் இந்த வாராகிக்கு கிடையாது. என் செல்வமே, என்ன செய்வதென்று அறியாது கேட்ட என்னிடம் நான் உனக்கு நேரடி பதிலை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது உன் மனம் வருந்தாதே. இங்கு நான் பதற்றத்தோடு இருக்கின்றேனே தாயே என்று நீ சொல்கிறாய். நீ அமைதி இல்லாமல் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி அங்கு உன்னை பார்த்து புன்னகையோடு இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? நீ படும் அல்லல்களில் இருந்தும் துயரத்திலிருந்தும் விடுவிக்கும் வரை நானும் உன்னோடு சேர்ந்து உன் பதற்றத்தை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, அமைதி கொள். துன்பத்தை நீக்கி இன்பத்தை கேட்ட பொக்கிஷத்தோடு தருவதற்கு வந்து இருக்கும் போது உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. நிம்மதியாக இருக்கும் சூழலை நான் உனக்கு தரத்தான் வந்து இருக்கின்றேன். உன் கண்முன்னே காட்டுவதற்கு இந்த வாராகி தாய் வந்து இருக்கும் போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. வாராகி என்று சொல்லுக்கு அர்த்தத்தை இனிதான் காணப்போகிறாய். எதற்காக பயம் கொள்கிறாய்? என்னை வணங்கிவிட்ட பிறகும் எதற்காக கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னருகில் இருக்கும் போதும் சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதமாகிவிட்ட உடனே காலங்கள் முடிந்துவிட்டது, கவலைகள் என் மனதோடு தங்கிவிட்டது என்று எண்ணி கொள்ளாதே. அந்த காலத்தை தாண்டி நீ உனக்கான வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை அசைத்து பார்த்து கொண்டு இருக்கின்றார்களே என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உனக்கான உன் துணையை உன்னிடத்தில் அனுப்பி வைத்து உன் வெற்றியை நான் இங்கு கொண்டாட தயாராக இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். கண் கலங்கி வலி தாங்க முடியவில்லையே என்று என்னிடம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கும்போது உன் நிலை பார்த்து நான் அமைதி கொள்வேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். எந்த நிலையை தாண்டினாலும் சரி, உனக்கான நிலைமையை நான் சரி செய்யத்தானே வந்திருக்கின்றேன். கைமீறி போய்விட்டதோ, எல்லை தாண்டி சென்று விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். எந்த நிலையாக இருந்தாலும் உன் எண்ணப்படித்தான் இந்த வாராகி அதை நிறைவேற்ற இந்த துணையை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் துணை உன்னை வந்து சேர்ந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் நிலை மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் நான் உனக்கு தரப்போகிறேன். எதை எதிர்நோக்கி காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த தருணங்கள் உன்னை பார்த்து வந்து விட்டது. நம்பிக்கையோடு காலத்தை கடந்து வந்து விட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்வமே. வெற்றிக்காக போராடி போராடி மனம் தொய்ந்தே விட்டாய். மனம் போதும் போகின்ற இடத்திற்கெல்லாம் நீ என்ன செய்வது என்று அங்கு துடியாக துடித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனம் பரிதவித்து கொண்டிருப்பதால் உன் செயல்களில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் உன் செயலை சிறிதளவேனும் ஆர்வம் குறையாமல் தெல்ல தெளிவான திட்டத்தோடு செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் தருவேன். உனக்கு எது எப்பொழுது வேண்டும் என்று என்னை விட இங்கு யாரால் புரிந்து கொள்ள முடியும்? முயற்சி செய்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதின் மாற்றத்தை நான் அறிந்து விட்டேன். இனி நம்பிக்கையோடு செயல்படு. எல்லா விஷயத்திலும் இந்த தாய் உனக்கு துணையாகத்தான் இருப்பாள். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னால் உனக்காக ஒருவர் காத்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் நீ எதிர்கொள்கின்ற அத்துணை பிரச்சனையும் தீர்த்து வைத்து உனக்கு வெற்றியைத்தான் தருவேன். நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது என்று மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை மட்டுமே செய்து கொண்டு இரு. உனக்கு துணையாக அந்த ஆணின் துணையை கொண்டு வந்து நீ கேட்கின்ற கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் விடை கொடுக்கத்தான் செய்வேன். உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் இனிதான் என் தாய் என்னை அங்கு பெரிய ஆலமரம் போல் விருட்சமாக வளர வைக்கப் போகிறாள் என்று நம்பிக்கையோடு அவர்களிடம் சொல். செல்வமே, ஆசை நிராசையாக மாறிவிடுமோ என்று எண்ணி விடாதே. அந்த ஆசையை பலிக்கச் செய்வதற்குத்தான் அவரை வர வைத்திருக்கின்றேன். அந்த ஆசையின் முயற்சியில் மட்டும் நீ விட்டு விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, உன்னோடு உனக்காக உன் தாய் வராகி இருக்கின்றாள் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே.
நீ எதை என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாயோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நாள் உன்னை நெருங்கிவிட்டது. நீ கேட்ட மாற்றத்தை தந்து உனக்கான வரத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தேடித்தானே நீ என்னிடம் வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அந்த இரண்டையும் நான் உனக்கு அள்ளி குவிக்க வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான வெற்றி பாதையை நான் தர காத்திருக்கும் போது எதை நினைத்தும் வருந்தாதே. உன் துணையை உன்னிடத்திலே நான் சேர்க்கப் போகிறேன். உன் வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.